அருகில் வா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அனன்யா, அனன்யா, தேவா கூப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ளே வர அப்போதான் அனன்யா ரஞ்சனை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்திருந்தா. என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? லஞ்சுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்க. இல்லை, இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன். அப்படியே நீ ஏதாவது செஞ்சுருந்தா சாப்பிட்டு போகலான்னு வந்தேன். ஒரு ஃபோனாவது பண்ணியிருக்கலாமே அனன்யா கேட்க, ஏன் இப்படி பதட்டப்படுற? ஏன் லஞ்ச் எதுவும் செய்யலையா? இல்லை, நான் எதுவும் செய்யலை. நீங்கள் காலையில் வரமாட்டேன்னு சொன்னதால் நான் மதியம் லஞ்ச் எதுவும் செய்யலை. அப்போ நீ என்ன சாப்பிடுவ? எனக்கு மாவு இருக்குது, அதை வச்சு தோசை ஊற்றிப்பேன். மதியத்தில் தோசையா? இல்லை பரவாயில்ல, என் ஒரு ஆளுக்கு தானே. மதியம் தோசையெல்லாம் வேண்டாம், இரு நான் ஏதாவது ஆர்டர் பண்ணுறேன். அவளது ட்ரெஸ்ஸை பார்த்தவன், என்ன எங்கேயாவது வெளியில் போயிருந்தியா? இல்லையே, நான் எங்கேயும் போகலையே. இரு இரு, ஏன் இப்படி பதட்டப்படுற? நான் எங்கே போக போகிறேன்? எனக்கு இங்கே யாரை தெரியும்? ஏன் திடீர்னு அப்படி கேட்குறீங்க? இல்லை அனன்யா, உன் ட்ரெஸ்ஸெல்லாம் எங்கேயோ வெளியில் போயிட்டு வந்த மாதிரியே இருக்குது, அதனால் கேட்டேன். அதெல்லாம் இல்லை, நான் எங்கேயும் வெளியில் போகலை. அப்போது உனக்கு இங்கே யாரையுமே தெரியாதா? எனக்கு யாரையும் தெரியாது. உண்மையிலேயே உனக்கு யாரையும் தெரியாது? நிஜமாக எனக்கு யாரையும் தெரியாது. அப்போது இது யாரு? தேவா தன்னோட ஃபோனில் இருந்து அவளோட ஃபோட்டோவை காமிக்க ஒரு கணம் செய்வதறியாது திகைத்தாள் அனன்யா. சொல்லு, அப்போ இது யாரு? என்ன என்னை வேவு பார்க்குறீங்களா? என்னை சந்தேகப்படுறீங்களா? தப்பை நீ பண்ணிட்டு பழிய என் மேலே போடுறியா? நான் என்ன தப்பு பண்ணேன்? சரி, நீ எந்த தப்பும் பண்ணலைன்னே வச்சுக்கோ. அப்போது இது யாரு? இதை பாருங்க, இது யாருன்னெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை பார்த்தா உனக்கு ரொம்ப கேன மாதிரி இருக்கா? அனன்யா அவனை நிமிர்ந்து பார்க்க, நீ போட்டுக்கிட்டு போன ட்ரெஸ்ஸை கூட இன்னும் மாற்றலை, யாருன்னு தெரியாமல் தான் அவன் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கியா? ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு பப்ளிக் பிளேஸில் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, கேட்டால் யாருன்னு தெரியலன்னு சொல்கிற.
யார் அவன்? எதுக்கு நீ அவனை பார்க்க போன? எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும். இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேற. என்ன பண்ணுவீங்க? உங்களால் என்ன பண்ண முடியும்? அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா? இனிமே உன்னை என் கூட வச்சிருக்கிறது எனக்கு நல்லதில்லை. உடனடியாக நீ உன் அம்மா வீட்டுக்கு கிளம்பு. நீங்கள் என்ன என் அம்மா வீட்டுக்கு கிளம்ப சொல்கிறது? நானே சொல்கிறேன், நானே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். என்னால் உங்கள் கூட இருக்க முடியாது. எனக்கும் உங்களுக்கும் ஒத்து வராது. எனக்கு உங்களை சுத்தமாக பிடிக்கல. நிஜமாக தான் சொல்கிறியா? ஆமாம் ஆமாம், நான் உண்மையாக தான் சொல்கிறேன். எனக்கு உங்களை சுத்தமாக பிடிக்கல. என் குணத்துக்கும் உங்கள் குணத்துக்கும் சுத்தமாக ஒத்தே வராது. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணி இருக்கவே கூடாது. முட்டாள்தனம் பண்ணிட்டேன். உனக்காக அந்த ரேஷ்மாவை தூக்கி எறிஞ்சேன். இப்போ தான் எனக்கு தெரியுது, உன்னை விட அந்த ரேஷ்மா ஆயிரம் மடங்கு நல்லவ. நான் முட்டாள்தனம் பண்ணிட்டேன். அதுதான் பண்ணிட்டீங்கல்ல, இப்போவும் ஒன்றும் கெட்டு போல, அதை மாற்றிக்கலாம் விடுங்க. எவ்வளவு அசால்ட்டாக சொல்கிற. வாழ்க்கை உனக்கு விளையாட்டாக போச்சுல்ல? ஆமாம், உங்களுக்கு என்ன, அந்த ரேஷ்மாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவு தானே? உங்கள் வாழ்க்கையில் நான் தலையிட மாட்டேன். என் வாழ்க்கையிலையும் நீங்கள் குறுக்க வராதிங்க. உங்கள் தங்கச்சி வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுறேன். எவ்வளவு ஈஸியாக சொல்கிற. இதுதான் உன்னோட முடிவா? ஆமாம், இதுதான் என்னுடைய இறுதியான முடிவு. அப்போது என்னோட முடிவையும் கேட்டுக்கோ. அப்படி உங்ககிட்ட கெஞ்சி உன் கூட குடும்பம் நடத்தணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. ஆனால் என் தங்கச்சி வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு, உன் குடும்பத்தையே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். அதற்குள் தேவாவின் ஃபோன் அடிக்க தேவகி தான் கால் பண்ணியிருந்தாங்க. என்னம்மா? ஏண்டா கத்துற? ஒன்றும் இல்லை, விஷயத்த சொல்லுங்க. சாப்பிட்டியா? இன்னும் இல்லை, சொல்லுங்க. அது இல்லை தேவா, வர ஞாயிற்றுக்கிழமை திவ்யா, மாப்பிள்ளை, நான், அப்பா, உங்கள் மாமனார் மாமியார் எல்லாரும் ஊட்டிக்கு வரலான் இருக்கோம். எதுக்கு? என்னடா கேள்வி இது? வரோம்னு சொன்னால் எதுக்குன்னு கேட்குற? அது இல்லைம்மா, திடீர்னு எல்லாரும் எதுக்கு வரீங்க அதனால் கேட்டேன். திவ்யாவுக்கு ஊட்டியை சுற்றி பார்க்கணுமா, அதனால் வரா. தேவா அமைதியாக இருக்க, என்னடா பதிலே சொல்லாமல் இருக்க? அது ஒன்றும் இல்லைம்மா, கண்டிப்பாக இந்த வாரம் வந்தே தீரணுமா? ஆமாம், வந்து தான் தீரணும். நீயும் அனன்யாவும் தனி கொடுத்தனம் போயிருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்னு பார்க்க வேண்டாமா?
வாங்க, இங்கே பாரு, இந்த ஞாயிற்றுக்கிழமை உன் ஃபேமிலியில இருந்தும் என் ஃபேமிலியில இருந்தும் எல்லாரும் வராங்க. அவங்க வந்து இங்கேருந்து கிளம்பும்போது நீயும் அவங்க கூடவே போயிடு. இல்லை அவங்கள வேண்டான்னு சொல்லுங்கள். அவங்க வந்தால் என்னை கன்வின்ஸ் பண்ண பார்ப்பாங்க. யார் சொன்னாலும் நான் என் முடிவில் இருந்து மாற மாட்டேன். என்னால் உங்கள் கூட வாழ முடியாது. எனக்கு மட்டும் உன் கூட வாழணும்னு ரொம்ப ஆசையா? உன்னோட முடிவை இங்கே வராங்க இல்லை, அவங்க எல்லார்கிட்டேயும் நீயே சொல்லிடு. ஏன்னா அவங்க என் மேலே தப்புன்னு நினைக்கக்கூடாதுல்ல. இல்லை, நான் சொன்னால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் அவங்க வர்றதுக்குள்ளே நான் இங்கேருந்து கிளம்புறேன். அனன்யா, என்னை மிருகமாக மாற்றாத. ஏற்கனவே நீ எடுத்திருக்கிற முடிவே என் தங்கச்சி வாழ்க்கையை பாதிக்கும். நீ பாட்டுக்கு யார்கிட்டேயும் சொல்லாமல் கிளம்பிட்டா எல்லாருமே நான் தான் உன்னை ஏதோ கொடுமைப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அதனால தான் நீ யார்கிட்டேயும் சொல்லாமல் கிளம்பிட்டேன்னு நினைப்பாங்க. பிரிஞ்சு போகிறதுன்னு முடிவாயிடுச்சு. அதை எல்லார்கிட்டேயும் சொல்லிட்டே செய். தேவா சொல்லிவிட்டு வேதனையோடு அங்கிருந்து வெளியே போக, அவன் கார் வெளியே போவதை உறுதி செய்து கொண்ட ரேஷ்மா நேராக அனன்யா வீட்டுக்கு வந்தா. அனன்யா குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருக்க, என்ன அனன்யா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கியா? திடீர்னு ரேஷ்மா வாங்க பார்த்ததும் அனன்யாவுக்கு ஒன்றுமே புரியல. ரேஷ்மா, நீ எப்படி இங்கே? என்னை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். நானும் ஒரு வாரமாக கவனிச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன நீயும் தேவாவும் தினமும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் சண்டை போட்ட விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? தேவா தான் என்கிட்ட தினமும் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காரே. நீ என்ன சொல்கிற? என்ன நம்ப முடியலையா? இந்த ஒரு வாரமாக அவங்களுக்குள்ளே நடந்த அத்தனை விஷயங்களையும் புட்டு புட்டு வைத்தாள் ரேஷ்மா. உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? அதான் சொன்னனே, தேவா என்கிட்ட தினமும் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காருன்னு. அவர் தான் என்னை ஃபோன் பண்ணி இப்போ இந்த ஊட்டிக்கு வர வச்சதே. எதுக்கு? நீ போனதும் எங்கள் கல்யாணம் நடக்க வேண்டாமா? அனன்யா அவளை பரிதாபமாய் பார்க்க, என்ன அனன்யா அப்படி பார்க்குற? ஒரு விஷயம் நமக்கு ஒத்து வரலைன்னு தெரிஞ்சதும் அதை விட்டு விலகிடணும், அதுதான் நல்லது. உனக்கு தேவாவை பிடிக்கல, தேவாவுக்கு உன்னை பிடிக்கல. உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லாத ஒரு வழியை நான் சொல்லவா?
ரேஷ்மா, உண்மையிலேயே உன்னை தேவா தான் இங்கே வர சொன்னாரா? ஏன் நம்ப முடியலையா? தேவாவுக்கு ஆரம்பத்துலேருந்தே உன்னை பிடிக்கல, என்ன தான் பிடிச்சிது. அவங்க அம்மாவுடைய கட்டாயத்தால் முட்டாள்தனமாக ஏதேதோ பண்ணிட்டாரு. நீ என்ன சொல்கிற? உண்மையாக தான். சரி, நடந்த விஷயத்தை பற்றி இனிமேல் பேச வேண்டாம். இதுக்கப்புறம் நான் சொல்கிறத மட்டும் செய். அப்போதான் உங்கள் வீட்டு ஆளுங்க வர்றதுக்குள்ளே நீ இங்கேருந்து வெளியில் போக முடியும். அவங்க வர்றது உனக்கு எப்படி தெரியும்? திரும்ப திரும்ப அதையே கேட்டுக்கிட்டு இருக்காரு அனன்யா. எனக்கு எல்லாமே தெரியும். நீ தேவாவை விட்டு போகிறதுக்கு நான் உனக்கு பத்து லட்ச ரூபா தரேன். அந்த பணத்தை வாங்கிட்டு நீ எங்கேயாவது போயிடு. இந்த மூணு நாளைக்கு நான் சொல்கிறத மட்டும் நீ செஞ்சால் திவ்யாவுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நீயும் தேவாவை விட்டு ஈஸியாக போயிடலாம். உனக்கும் கை நிறைய பணம் கிடைக்கும். நீ என்ன சொல்கிற? அனன்யா சரி என்று சம்மதித்தாள். That's good. இந்த நிமிஷத்துலேருந்து நான் சொல்கிறத மட்டும் நீ செய். ரேஷ்மா சொல்ல சொல்ல அனன்யா அதை காதில் வாங்கி கொண்டாள்.